ஓம் சரவணபவ. ஒளிராசிகள் என்று அழைக்கப்படும் காலபுருஷனுக்கு 4 கூடிய சந்திர பகவானும் 5 கூடிய சூரிய பகவானும் மிக முக்கிய அதியோக கிரகங்களாக கருதப்படுகின்றன. இவை ஒரு லக்கணத்துக்கு ராசிக்கு இணைந்து 1, 4, 7, 10 இந்த கேந்திர ஸ்தானத்தில் இணைந்து அமாவாசை யோகத்தில் இருந்தாலும் சரி, 2ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பரபரஸ்தானங்களில் இந்த கூட்டணி அமாவாசை யோக கூட்டணி சிவசக்தி யோகத்தில் இணைந்து அமர்ந்திருந்தாலும் சரி, மிக பெரும் தனயோகத்தையும் பணயோகத்தையும் இந்த ஜாதருக்கு கொடுத்துவிடும். மேலும் இவர்கள் பௌர்ணமி யோகத்தில் சந்திரனும் சூரியனும் நேருக்கு நேராக அமைந்தாலும் இந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். ஏனெனில் ஒரு மனிதருக்கு 9 நவக்கிரகங்களில் மிக முக்கியமான கிரகம் ஒளியின் ராசிகள் என்று அழைக்கப்படும் சந்திர பகவான் ஆட்சி பெற்ற கடகராசியும் சூரிய பகவான் ஆட்சி பெற்ற சிம்ம ராசியும் ஆகும். ஏனெனில் காலபுருஷனுக்கு 5 கூடிய யோகாதிபதி என்று அழைக்கப்படும் சூரிய பகவான் சிம்மத்தில் ஆட்சி பெற்று அவர் அனைத்து நவக்கிரகங்களுக்கும் அருளாசியும் பொருளாசியும் மிகப்பெரிய சாதுரிய யோகத்தையும் தன்னம்பிக்கை யோகத்தையும் மிகப்பெரிய ஒளியின் வேகத்தை தருகின்றார். அப்படிப்பட்ட செயல் வடிவம் பெற்ற ஸ்திர ராசியான நெருப்பு ராசியான சிம்ம ராசி ஒரு மனிதருக்கு மிகவும் முக்கியமான ராசியாக கருதப்படுகிறது. அந்த வகையில் ஒளியின் நாயகி ராணி என அழைக்கப்படும் இளவரசி என அழைக்கப்படும் சந்திரன், இந்த சந்திர பகவான் சூரியனுக்கு காதலியாகவும் மிக பெரும் யோகம் பெற்ற நல்ல அபூர்வம் பெற்ற கிரகமாகவும் கருதப்படுகிறது. அதனால்தான் எவர் ஒருவர் ஜாதகத்தில் இந்த சூரியனும் சந்திரனும் இணைந்து அமாவாசை யோகத்தில் அமையப்பட்டவர் கதை, கவிதை, கட்டுரை, காவியம் எழுதும் வல்லவர்களாகவும் திரைப்பட படங்களுக்கு பாடல் எழுதும் ஆசிரியராகவும் மிகப்பெரிய அரசியல் விருதுகளை மிக எளிதாக பெறும் சாதுரியம் படைத்தவராகவும் தன்னம்பிக்கை மிகுந்தவராகவும் அரசியலில் மிகப்பெரிய அரசாணை வழங்கும் ராஜயோகம் பெற்றவராகவும் இருக்கின்றார்கள். இது இவர்கள் செய்த புண்ணியம். பொதுவாகவே காலபுருஷன் என்று சொல்லக்கூடிய 4 கூடிய சந்திரன் நிறைமதி, 5 கூடிய சூரியன் இருவரும் ஒரு இடத்தை சேருவது, காலபுருஷனுக்கு 4 கூடிய 5 கூடிய பணம் சேரும் பொழுது பணக்கார யோகம் ஏற்படுகின்றது. இந்த சூரியன் சந்திரன் சேர்ந்தவர்கள் வாழ்க்கையில் பொருளாதாரத்துக்கு பஞ்சம் இருக்காது, பதவி யோகத்துக்கு குறைவும் இருக்காது, மக்கள் மத்தியில் செல்வாக்கு குறைவு இருக்காது. அந்த வகையில் இவர்கள் மிக பெரும் பாக்கியம் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். நெருப்பு போல் மேனியை பெற்றவர்களாகவும் சகாயம் பெற்ற மிக பெரும் சாதுரியம் படைத்தவர்களாகவும் இருக்கின்றார்கள். இந்த சிம்மராசியும் கடகராசி இணைந்த வல்லமை பெற்றவர்கள். பொதுவாக இவர்களை பாபக்கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான், கேது பகவான், ராகு பகவான் இவருடன் இணையாமல் இருப்பது மிக பெரும் சிறப்பு. இவருடைய பார்வையும் இந்த ராகு கேதுக்கள் சனிகள் வந்து இந்த சூரிய சந்திரன் மீது இணையாமல் இருந்தால் அது ஒரு மிகவும் விசேஷமான வெளிச்சமாகும். வெளிச்சத்தின் விதைகளாக, வெளிச்சத்தின் பிள்ளைகளாக, ஒளியின் வடிவமாக திகழக்கூடிய கொண்டவர்கள். ஒரு ஜாதகத்தை பார்த்தவுடன் ஒளியின் கிரகங்கள் இவர்களை புகழை தரக்கூடியவர்கள். இந்த சூரியனும் சந்திரனும் 6க்கு 8 சர்வாங்க தகன தோஷத்தில் அமையக்கூடாது. அந்த ஜாதகம் எவ்வளவு திறம் இருந்தும் பலன் இருந்தும் அது பப்ளிக் செல்வாக்கை உருவாக்கக்கூடிய பருவத்தை கெடுவது கஷ்டம். அப்படிப்பட்ட அந்த ஒளியின் கிரகங்களோடு லக்னாதிபதியும் இணைந்தால், லக்னாதிபதி இந்த ஒளியின் கிரகங்களோடு இணைந்தால் இன்னும் சீரிய புகழையும் செல்வாக்கையும் கொடுத்து இந்த ஜாதகரை பப்ளிக் செல்வாக்கை உருவாக்கும் பர்வத யோகத்தையும் இந்த ஜாதகருக்கு கொடுத்துவிடும். இப்படிப்பட்ட அமைப்பப்பட்டவர்களுக்கு பெரும்பாலும் பூர்வ புண்ணியமும் உச்சம் பெற்றிருக்கும். ஏனெனில் இவர்கள் நாடாளும் யோகம் பெற்றவராக, ஊராளும் ராஜாக்களாக, என்று வாழும் ரோஜாக்களாக இருப்பதே நிதர்சனமான உண்மை. அந்த வகையில் இவர் சிவசக்தி யோகத்தில் அமையப்பட்டவர்கள். சிவபெருமானை சீரிய அன்பு பெற்றவராகவும், பூர்வ புண்ணியத்தை குலத்தை காத்தும் குருவருள் பெற்றவராகவும், குலதெய்வத்தின் அருளாசி அதிகம் பெற்றவராகவும், நல்ல குலத்தில் வந்தவராகவும் இருக்கின்றார்கள். இப்படிப்பட்டவர்கள் தான் சூரியன் சந்திரன் நல்ல இடங்களில் அமைப்போடு வேலை செய்கின்றன. அந்த வகையில் இருவரில் ஒருவர் ஆட்சி உச்சம் பெற்று இணைந்தால் இன்னும் யோகம் சிறப்பாக வேலை செய்யும். சிம்மத்தில் சூரியன் சந்திரன் இணைந்திருந்தாலும் சரி, கடகத்தில் சூரியன் சந்திரன் இணைந்திருந்தாலும் சரி, ரிஷபத்தில் சூரியன் சந்திரன் இணைந்திருந்தாலும் சரி, மேஷத்தில் சூரியன் சந்திரன், இந்த நான்கு கூட்டமைப்பு மிக பெரும் சாதுரியம் படைத்தவராகவும், தன்னை மிக்க மிகுந்தவராகவும், வல்லமை பெற்றவராகவும், மிக பெரும் யோகம் பெற்றவராகவும், அரசாலும் ஆணை பெற்றவராக இவர்களை ஆக்கி விடுகின்றது. அந்த வகையில் இவர்கள் மிகவும் புத்தி சாதுரியம் பெற்ற, பதவி யோகம் பெற்ற, பணக்கார யோகம் பெற்ற அமைச்சராக, முதலமைச்சராக பல ஜாதகங்களில் இந்த அமாவாசை யோகம் அமைகின்றது. இது இவர்கள் செய்த பூர்வ புண்ணியம் என்று தான் சொல்லலாம். ஏனெனில் ஒளிநாயகன் என்று அழைக்கப்படும் சூரிய பகவான் பிதிர்காரகன், ஆத்மகாரகன். ஒரு ஜாதகத்தில் கேந்திர கோணங்கள் இருப்பது விசேஷம். அதனுடன் ஒளி நாயகன் அமைவது விசேஷம். இவருடைய லக்னாதிபதி இன்னும் அதீத தனயோகம். இவர்களை குரு பகவான் பார்க்கும் பொழுது இன்னும் விசேஷ பணயோகமும் பணக்கார யோகம் கொடுத்து இந்த பூமியில் அளவுக்கு அதிகமான செல்வாக்கு யோகத்தை பெறும் மிதமிஞ்சிய பண யோகத்தையும் பெற்று இவர்கள் அனைவருக்கும் நான் யார் என்பதை நிகழ்த்தக்கூடிய சம்பவங்களும் சாதுரியங்களும் ஒவ்வொரு நாளும் இவர்கள் வாழ்க்கையில் நடந்தேறிய வண்ணம் இருக்கும். அந்த வகையில் இவர்கள் மிகவும் பூர்வ புண்ணியம் பட்டவர்களாக இருக்கிறார்கள். சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் பரந்தரும் கதிரவா போற்றி போற்றி என்று இந்த ஒளியின் நாயகன் சூரியனுடைய துதிப்பாடலை எவர் ஒருவர் அமாவாசை யோகத்தில் பிறந்திருக்கின்றாரோ அவர் நித்தம் 16 முறை பாட்டாக பாடி வரும்போது அவர்களுக்கு மிகப்பெரிய அனுக்கிரமும் அரசான யோகமும் பதவி யோகமும் பணக்கார யோகம் கொடுத்து மிதமிஞ்சிய தனம் படைத்தவராக பொருள் படைத்தவராக வருவது நிதர்சனமான உண்மை. பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் உலகத்தில் இந்த சூரியன் சந்திரன் இணைந்து அல்லது சூரியனும் சந்திரனும் 7க்கு 7ஆக பௌர்ணமி யோகத்தை பிறந்து உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சூரிய நமஸ்கார் அவசியம் செய்ய வேண்டும். சூரியனுடைய துதியை சொல்ல வேண்டும். சூரியனார் கோயில் அடிக்கடி சென்று வணங்கி வர வேண்டும். அம்பாளை அடிக்கடி பாலாபிஷேகம், தேனாபிஷேகம், இளநீர் அபிஷேகம், தைர அபிஷேகம் செய்து வணங்கி வரும்பொழுது அருளா சக்தி தேவியின் உமையவளின் அருளாசையும் பொருளாசையும் பொன்னாபரண யோகமும் மண்ணாபரண யோகம் கிடைத்து இன்னும் வாழ்க்கையில் செல்வாக்கு யோகம் கிடைத்து அனைவரும் ஆச்சரியப்படும் அதிசயமான பதவியோகம் கிடைத்து பலரும் மெச்சக்கூடிய மிகப்பெரிய ராஜாங்க யோகத்தை மற்ற 12 10 ராசிகளை காட்டிலும் இந்த கடகராசியும் சிம்மராசியும் அடைகின்றன. அதனால்தான் இந்த கடகராசி கடகலக்கத்தில் பிறந்தவர்கள், simmarasi சிம்மலக்கத்தில் பிறந்தவர்கள் நாட்டை ஆளும் ராஜயோகம் பெற்றவர்களாகவும் ஊரை ஆளும் உத்தமராகவும் மகா வல்லமராகவும் அனைவரை அடக்கியாலும் அரசாணை பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். இது இவர்கள் வாங்கி வந்த வரம். மீண்டும் சொல்லுகிறேன், காலபுருஷன் நாளுக்கூடிய கடகராசியில் அமைபவர்களும் காலபுருஷனுக்கு அதுடைய சிம்மராசியில் அமைபவர்களும் மிகவும் முற்பொருள் செய்த தவத்தின் பயனார் தான் இந்த பிறையில் இவர்கள் இந்த ராசியில் அமைகின்றார்கள். அந்த வகையில் இவர்கள் மிகவும் பூர்வ புண்ணியம் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். இந்த வகையில் இவர்களுக்கு சித்தர்கள் அருளாசி, முருகப்பெருமானின் அருளாசி அளவுக்கு அதிகமாக இருந்து இந்த இரண்டு ராசிகளையும் சக்தி தேவியும் சிவபெருமானும் வழிநடத்தி வாழ்வாங்கு வாழக்கூடிய ராஜயோகத்தை கொடுத்து என்றும் ராஜாவாக என்றும் தோட்டத்தில் பூத்த ரோஜாவா வரவைப்பது நிதர்சனமான உண்மை. இதை எவரும் மறுக்க முடியாது, இதை யாரும் மறுக்க முடியாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் உலகத்தில் இந்த சிம்மம் கடகத்தில் உதித்தவர்களாக இருந்தால் நீங்கள் அவசியம் அம்பிகை வழிபாடும் சிவபெருமானின் ருத்ரதாண்டவ வழிபாடும் அடிக்கடி பண்ணிக்கிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் முடிந்தளவு போல் பௌர்ணமி விரதத்தை இருந்து வாங்க. அமாவாசை யோகத்தையும் கடைபிடித்து வாங்க. உங்கள் வாழ்க்கையில் வாழ்க்கை ஏறு முகமாக என் அப்பன் ஆறு முகக்கடை அனுக்கிரம் படுத்து ஆறாய் பெருகி நூறாய் பெருகி நீங்கள் வாழ்க்கையில் என்றும் பூத்த ரோஜாவாக வருவது உண்மை. பிரியமானவர்களே, இந்த இரண்டு ராசிகளும் அவசியம் முருகப்பெருமானை பிடித்துதான் கொள்ள வேண்டும். சித்தர்களெல்லாம் சித்தர் என் அப்பன் முருகன். அந்த முருகப்பெருமானை முடிந்தால் அறுபடை திருத்தலம் சென்று அடிக்கடி வழிபட்டு வரலாம். அறுபடை திருத்தலம் செல்லாதவர்கள் என் அப்பன் முருகப்பெருமானின் கந்தரழக 51ஆம் துதியை
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய்
மறுவாய் மலராய் மணியாய் ஹோலியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஹோலியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று அப்பனை நீங்க முருகப்பெருமானை பாடும் பொழுது ஆடும் பொழுது உங்க வாழ்க்கையில் தேரோட்டமும் போராட்டம் இல்லாத வாழ்க்கை நீரோட்டம் இல்லாத ஆற்றை போன்றது என்று சொல்ல போல அப்பன் முருகப்பெருமான் அனுக்கிரகம் அதிகரித்து மிகப்பெரிய சாதுரியம் படுத்தவர் தன்னம்பிக்கை பகுத்தால் வருவது உண்மை. இந்த காலபுருஷனுக்கு 4 கூடிய கடகராசியில் தான் காலபுருஷனுக்கு 9 கூடிய குரு பகவான் அதி உச்சம் அடைகின்றார். இது சிம்மராசிக்கு மிகவும் வரம். ஏனெனில் சிம்மராசிக்கு தனவீட்டுக்கு 11இல் தனக்கார உச்சம் பெறும்போது இவருக்கு பணவரவும் மாடி வீட்டு யோகமும் இந்த சிம்மராசிக்காரர்களை பெறுகின்றார்கள். அதே போல் சிம்மராசிக்கு கடகராசிக்கு 11ஆம் வீட்டு தான் இந்த ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் அதி உச்சம் பெற, அதனால்தான் நல்லா மாடி வீடு தோட்டத்தோடு வாழக்கூடிய யோகத்தை இந்த கடகராசிக்காரர்கள் பெறுகின்றார்கள். ஆக மொத்தத்தில் இரண்ட ஒளியின் ராசிகள் என்று அழைக்கப்படும் ராஜா என்று அழைக்கப்படும் simmarasi சூரியனும் ராணி என்று அழைக்கப்படும் கடகராசி சந்திரனும் ஒளியின் நாயகர்களாக ஜாதகத்தை மிகப்பெரிய யோகர்களாக இருக்கின்றார்கள். எந்த கிரகங்கள் எப்படி இருந்தாலும் இந்த இரண்டு கிரகங்களும் கெட்டு போகாமல் பவராக இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் எப்படியும் ஒளி பெற்று ஜீவன் பெற்று மிகப்பெரிய யோகம் பெற்று அனைவரும் போற்றக்கூடிய ஆச்சரியக்கூடிய மிக பெரும் ராஜாவாய் ராணியாய் வலம் வந்து சிவசக்தி யோகத்தில் அமையப்பட்டு மிக பெரும் சாதுரியம் போற்றவராக உலகம் போற்றும் உத்தமராக அனைவரும் வியக்கும் ஆச்சரியப்படுத்த வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.